ஹலோ
ஹலோ,
இப்ப நீ எங்க இருக்க? இப்ப நீ எங்க தான் போயிட்டு இருக்க?
நான் இப்போ ரூமுக்கு போறேன்.
அப்படியா?
நீயும் அங்க வந்துரு.
அப்படியா, சரி நான் வந்துடுறேன்.
நீயும் ஹாஃப் அன் ஹவர்ல கரெக்டா அங்க வந்துரு.
கண்டிப்பா நான் வருவேன்.
Okay, bye.
நம்ம ஜாலியா இருக்கலாம் வா.
வேணாம், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம்ல.
வெயிட் பண்ணலாம் முடியாது,
வேண்டாம்
வா.
வேண்டாம்.
ஏய் வான்னு சொல்றேன்ல.
ஆ.
எவ்வளவு அழகா இருக்கா, நம்பவே முடியல. இவளை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கே. இவ கூட நாம சந்தோஷமா இருந்தாகணுமே. ம் ஆ ம் அட, இந்த போஸ் நல்லா இருக்கே. அட, இது யார் நீ? ஏன் இப்படி எல்லாம் பேசுற? என் விஷயத்துல தேவையில்லாம அசிங்கமா பேசுற. முதல்ல யார் நீ?
வசமாசுக்கு நான்டா சுமாரு. வீடியோ எப்படி இருக்கு மச்சி? சூப்பராக இருக்குல்ல?
யார் நீ?
உன்னோட பர்ஃபார்மன்ஸு சாதாரணமாக இல்லை, செம்மையாக இருக்கு. இந்த வீடியோ மட்டும் அப்லோட் பண்ணால் ஆறு ஹவரில் நல்லா வைரல் ஆகிடும். என்ன சொல்கிற? அப்லோட் பண்ணட்டுமா? ஆ?
என்னையே மிரட்டுறியா? நான் போலீஸுக்கு போனேன்னா?
ஓ, போலீஸா? போலீஸு. ஆ ஆ, சரி சரி. ரொம்ப பயமாக இருக்கு மச்சி. போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ மட்டும் அப்லோட் பண்ணேன்னு வச்சுக்க, பிரபாஸ் படத்தை விட பாப்புலர் ஆகிடும்.
ஷோ,
ஒருவேளை உனக்கு பாப்புலாரிட்டி வேணான்னா ஒரு ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்துரு, இந்த வீடியோவை டெலீட் பண்ணிடுறேன். பாப்புலாரிட்டி வேணுமா இல்லை ஐம்பதனாயிரம் ரூபா தரியா? அது சரி, உன் பெர்ஃபார்மன்ஸுக்கு ஐம்பதனாயிரம் ரூபா தர முடியாதா? யோசனை பண்ணாத, சீக்கிரமாக முடிவு பண்ணு, சொல்லு.
என்கிட்ட காசு இல்லை, ஐம்பதாயிரம்லாம் தர முடியாது.
மச்சான், நீ ஈஸியாக பணம் இல்லைன்னு சொல்கிற, ஆனால் ஈஸியாக நான் டெலீட் பண்ண முடியாதுல்ல. நான் நினச்சா இப்போவே ஈஸியாக அப்லோட் பண்ண முடியும்.
ஓ
உன்னோடது அந்த பொண்ணோடது லைஃப் அண்ட் டெத் மேட்ரு. நல்லா யோசனை பண்ணு.
ஷோ, யார் இது? தேவையில்லாம நம்மளை மாட்டி விடுறான். இப்ப என்ன பண்றது? ஷோ, யார் இவன்? எல்லாத்தையும் வீடியோ எடுத்து வச்சு இப்படி மிரட்டுறானே. ஹலோ ஹலோ ஹலோ, ஷே, நல்லா மாட்டிக்கிட்டேன். இப்ப என்ன பண்றது? ஐயோ.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஐயோ, இப்போ என்ன பண்றது?
ஹலோ,
ஏ விஷ்ணு,
கேட்கணும்.
ம், உனக்கு என்ன வேணும்னு எனக்கு தெரியும். ஏன் கிஃப்ட் எங்க?
கிஃப்டா? உன்னை பார்க்க வர்ற அவசரத்துல எந்த கிஃப்ட்டும் வாங்கிட்டு வரல.
ம்,
நான் வேணா உனக்கு ரிட்டர்ன் கிஃப்ட் தரட்டுமா?
பரவாயில்ல. இந்த ரெண்டு மாசத்துல எனக்கு நிறைய கிஃப்ட்ஸ் கொடுத்துருக்கல.
ம்
உன்னோட ரிட்டர்ன் கிஃப்ட் நான் தான்.
<laughs>
ஆனா ஒரு விஷயம்,
ம் ம்
எனக்கு இது ஃபர்ஸ்ட் டைம், அதனால எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
ம் அதெல்லாம் ஒன்றும் பயப்படாத, அதான் நான் இருக்கேன்ல.
ஆமா, முதல்ல அது கொண்டு வந்தியா?
ஆ ஆமாம்ல, நீ சொன்ன, நான் சுத்தமாக மறந்தே போயிட்டேன்.
மறந்துட்டேல்ல?
ம், மறந்து போயிட்டேன்.
ஹம், நம்ம ஃபர்ஸ்ட் டைம் பண்றோம். சேஃப்டி இல்லாம எப்படி பண்றது? உனக்கு அறிவில்லையா? ஃபோன்ல அவ்ளோ தடவை சொன்னேன், ஆனாலும் நீ மறந்துட்டு வந்திருக்க. Shame on you Vishnu.
Darling, நான் உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட்டு கொண்டு வந்திருக்கேன். ஆ, இங்கே பாரு.
வாவ், இது என்னோட ஃபேவரட்.
பிடிச்சிருக்கா?
Thank you so much baby.
ம், சரி, இப்போ நீ என்ன சொல்ற, நம்ம வீட்டுக்கு போலாமா?
இவ்ளோ தூரம் வந்துட்டு வீட்டுக்கு போலான்னு சொன்னா எப்படி?
ம், உனக்கு பிடிச்ச கிஃப்ட் நான் இருக்கேன்ல. ம்,
ஹேய்,
வா, கிட்ட வா. என்னாச்சு
ஆ, அதுக்குள்ள என்ன அவசரம்?
இன்னைக்கு நீ?
என்ன அப்படி பாக்குற? எனக்கு வெட்கமா இருக்கு. நீ அவசரப்பட்டு ஷர்ட் எல்லாம் கழட்ட மாட்டேல?
இல்ல இல்ல, வா, கிட்ட வா, வான்னு சொல்றேன்ல, வா.
வேணாம்.
ஏய், இதை பாரு,
அப்பா என்னமா இருக்குடா, இத பார்த்தா எனக்கே மூடு வருது.
இந்த வீடியோ மட்டும் ப்ளே ஆயிடுச்சுன்னா நல்லா வைரல் ஆகிடும். <laughs>
இந்த வீடியோ எனக்கு அனுப்பிட்டு ஐம்பதாயிரம் ரூபா அனுப்ப சொல்லி பிளாக்மெயில் பண்றான்.
என்னது ஐம்பதனாயிரம் ரூபாயா? ஐம்பதனாயிரம் ரூபா இருந்தால் இந்த மாதிரி வீடியோ நிறைய பண்ண முடியும். என் பேச்சு கேளு, ஒரு ரூபா கூட கொடுக்காத. என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். என்னடா சொல்கிற? ம்,
அவன் இந்த வீடியோவை அப்லோட் பண்ணுவானோன்னு ரொம்ப பயமா இருக்குடா.
மச்சான், என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குடா.
ம்
இந்த வீடியோவை கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல காமிச்சு கம்ப்ளைண்ட் கொடு.
ம் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்கணுமா?
எதுக்கு ரொம்ப நடுக்கம் வருதோ?
அது இல்லடா, தேவையில்லாம மாட்டிக்கிட்டோமோன்னு தோணுது. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலடா.
ஹேய் மாமா, உனக்கு ஒரு விஷயம் சொல்லட்டுமா? அழற ஆம்பளையும் சிரிக்கிற பொம்பளையும் நம்பவே கூடாதுடா.
நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், நீ என்ன பேசிட்டு இருக்க? இதுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லிட்டானாக்கா போலீஸ் ஸ்டேஷன் போ அது இதுங்கிற. போடா.
டேய் நில்லுடா, டேய் நில்லுன்னு சொல்கிறேன்ல.
என்ன மச்சான் அவன் பாட்டுக்கு போகிறான்? டேய் டேய் டேய், என்னடா இப்படி கிளம்புறான்?
அவனை பற்றி தான் நமக்கு தெரியுமே.
ஆ சரி, சியர்ஸ்.
சியர்ஸ்.
ஆ போட்டோம்.
டேய், அர்ஜென்ட்டாக எனக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபா பணம் தேவைப்படுதுடா. ம், தேங்க்ஸ்டா. ஹலோ, நான் காசு கொடுத்தா வீடியோ டெலீட் பண்ணுறியா?
ஆ சரி மச்சான்.
அந்த வீடியோ உடனே டெலீட் பண்ணணும்.
ஆ உன் வீடியோ வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போகிறேன்? டெலீட் பண்ணுறேன்.
ம் ம் அதுக்கப்புறம் என்ன நீ எப்பவும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
சரி மச்சான், நீ டென்ஷன் ஆகாத.
ம், காசை வாங்கிட்டு அப்புறம் ஏதாவது பிரச்சனை பண்ணினா?
எதுக்கு மச்சான் அவ்வளோ யோசிக்கிற? டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் என்கிட்ட இருந்து எந்த பிரச்சனையும் வராது உனக்கு.
சரி.
Hi baby.
Hi.
எங்க போலாம்? ரூம்க்கா?
ம், அதெல்லாம் வேணாம், நம்ம கொஞ்சம் வெளியில் போகலாம்.
ம், சரி வா.
ம், வா பேபி.
ஆ ம் வேற என்ன விசேஷம்?
மறுபடியும் அவன் தான் ஃபோன் பண்ணுறான், என்னன்னு கேட்குறேன்.
என்னடா இது?
நீ சொல்ல வந்தது சொல்லு, அவன் கேட்பான்.
எனக்கு எதுக்கு? எப்படியாவது போகட்டும், நாம சொன்னதை கேட்க மாட்டேங்கிறானே.
ஹலோ, என்ன சொல்கிற?
முகத்தை பார்க்க என்னமோ தெரியுது. எதுக்குடா இப்படி முகம் மாறுது? என்ன மச்சான் எப்படி இருக்க? நீ நல்லா தான் இருப்ப, ஆனால் நாங்கள் மட்டும் சுத்தமாக நல்லாவே இல்லை. அது மட்டும் இல்லை, ரொம்ப பேட் டைமாக இருக்கு மச்சான். அது சரி, ஒரு லட்ச ரூபா அனுப்பி வை. கேட்குதா இல்லையா? சீக்கிரமாக அனுப்பி வை.
இப்போ தானே ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்தேன், அதுக்குள்ள?
ஐம்பதாயிரம் கொடுத்தானா?
ஆ கொடுத்துருப்பா கொடுத்துருப்பா.
ஆ
அதுக்குள்ள மறுபடியும் காசு கேட்குற?
அப்போ நீ கொடுத்தது கோவா ட்ரிப்புக்கே சரியாயிடுச்சு. இப்போ என் பொண்டாட்டி ஸ்ரீலங்கா போகணுங்கிற.
மறுபடியும் நீ காசு கேட்டா எப்படி?
உனக்கு வேற ஆப்ஷனே இல்லை. சீக்கிரமாக அனுப்பி வை, டிக்கெட்டை புக் பண்ணணும்.
என்ன சும்மா காசு காசுன்னு கேட்குற?
என்ன சும்மா மச்சான் மச்சான்னு கொஞ்சனா தலையிலே ஏறி மிதிக்கிற? உன் வீடியோ என்கிட்ட இருக்கு, மறந்துடாத. ஞாபகம் இருக்குல்ல? மறந்துடாத.
ஆ, இப்ப என்ன பண்றதுன்னு தெரியலையே. இங்க பாரு, நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க போறேன்.
வேண்டாம் விஷ்ணு. கம்ப்ளைண்ட் கொடுத்தா என் பேர் எல்லாருக்கும் தெரிஞ்சிரும். எங்க அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சா அவ்ளோதான். அதுக்கப்புறம் நான் உயிரோடவே இருக்க மாட்டேன். ப்ளீஸ் விஷ்ணு, இந்த ஒரு தடவைக்கு அவங்க கேக்குற பணத்தை நீ கொடுத்துரு. ப்ளீஸ் விஷ்ணு.
அவன் கேட்குற அளவுக்கு என்கிட்ட காசு இல்லையே.
உன்கிட்ட எவ்ளோ இருக்கோ அதை கொடுத்துரு. அவன்கிட்ட ஒரு தடவை நீ பேசு. என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் கொடுக்கறேன்னு சொல்லு. ரிக்வெஸ்ட் பண்ணு. ப்ளீஸ் விஷ்ணு. போலீஸ் ஸ்டேஷன் எல்லாம் வேணாம் விஷ்ணு.
சரி சரி இரு, நான் பேசி பார்க்கறேன் இரு.
ஹலோ ஹலோ அண்ணா, எங்ககிட்ட அவ்வளோ காசு இல்லைண்ணா. கொஞ்சம் மட்டும் ரெடி பண்ணி கொடுக்குறோம். ப்ளீஸ் அண்ணா, அதை வாங்கிக்கோங்கண்ணா. அந்த வீடியோ வெளியில வந்தா என் மானமே போயிடும்ண்ணா. ப்ளீஸ். அதுக்கப்புறம் என்ன உயிரோடவே பார்க்க முடியாது. தயவு செஞ்சு அந்த வீடியோவை டெலீட் பண்ணுங்கண்ணா. ஆ ம் ஆ thanks அண்ணா, ரொம்ப thanks அண்ணா. விஷ்ணு, அவர் எவ்வளோ கொடுத்தாலும் வாங்கிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு.
ம்,
உன்னால எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ரெடி பண்ணி கொடுத்துரு. ப்ளீஸ் விஷ்ணு, இது லைஃப் அண்ட் டெத் மேட்டர்.
சரி சரி நான் பார்க்கறேன்.
ம்.
மாமா, நான் கேட்ட காசு மேட்ரு என்னாச்சு? இப்போ உங்ககிட்ட எவ்வளவு இருக்கு? எனக்கு கொஞ்சம் அர்ஜென்ட்டாக தேவைப்படுது.
சரி, நான் இப்போவே அனுப்பி வைக்கிறேன்.
ம். <laughs> ஹலோ,
ஆ சொல்லு.
உனக்கு காசு அனுப்பியிருக்கேன்.
ஆ செக் பண்ணி பார்க்குறேன், ஒரு நிமிஷம். ஆ வந்துருச்சு மச்சான், thanks.
ம் ம் சரி, ஞாபகம் வச்சுக்கோ. இனிமே என்கிட்ட பணம் கேட்கக்கூடாது.
ஷோர் ஷோர், கண்டிப்பாக மச்சான்.
ம் இதுக்கப்புறம் உன்கிட்டேருந்து ஃபோனும் வரக்கூடாது.
ஓகே மச்சான்.
ம் இதுதான் லாஸ்ட்டாக இருக்கணும், புரியுதா? இனிமே எனக்கு நீ ஃபோன் பண்ணவே கூடாது.
சே சே சே, உன்ன மாதிரி நல்லவனுக்கு நான் இன்னொரு வாட்டி ஃபோன் பண்ணுவேனா? இல்லை பிரச்சனை தான் நான் பண்ணுவேனா?
காசு காசுன்னு என்னை ரொம்ப தொந்தரவு பண்ணிட்ட.
சாரி மச்சான், அந்த மாதிரி தேவைகள் இருக்கு, என்னை என்ன பண்ண சொல்கிற?
ம் இனிமே உன்கிட்ட இருந்து ஃபோனே வரக்கூடாது.
ஓகே மச்சான், இனிமேல் உனக்கு ஃபோனே பண்ண மாட்டேன்.
ம் ம் ஆ
சந்தோஷமா இரு.
விஷ்ணு, நீ என்ன பண்ற?
இரு, ஒரு நிமிஷம் இரு. உன் ஃபோனில் லாக் எடு.
எதுக்கு? என் ஃபோன் எதுக்கு?
இரு இரு, பாஸ்வேர்டு என்னன்னு சொல்லு.
என் ஃபோன்ல உனக்கு என்ன வேலை?
சொல்கிறேன் சொல்கிறேன், முதல்ல பாஸ்வேர்டு என்னன்னு சொல்லு. என்னன்னு கேட்குறேன்ல, ஏன் சொல்ல மாட்டேங்கிற? என்ன பாஸ்வேர்டு ஏன் சொல்ல மாட்டேங்கிற? நீ என்ன என்கிட்ட மறைக்கிற?
விஷ்ணு,
இப்ப சொல்ல போறியா இல்லையா? எதையோ என்கிட்ட நீ மறைக்கிற, என்னன்னு உண்மையை சொல்லு. சொல்லுன்னு சொல்றேன்ல. அப்போ உன் மேல ஏதாவது தப்பு இருக்கா? ஏய் ஏய் உன்ன
வேணாம் விஷ்ணு. சாகர், என்னை விடு விஷ்ணு.
ஏய் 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 சொல்லு.
சாகர்,
ஏய் உண்மையை சொல்லு. ஏய் உண்மையை சொல்லலைன்னா உன்னை கொன்னுடுவேன். ஏய் ஏய் உண்மையை சொல்லு.
சாகர் சீக்கிரமா வா, இவன் என்ன கொன்னுடுவான்.
ஏய் ஏய் யார் இந்த சாகர்?
சாகர்.
ஆ ஆ ஆ ஏய் ஏய்
ஹலோ. ஆ சொல்லு.
ஹலோ ராதிகா, நீ போயிட்டியா?
ம்,
அவன் என்ன பண்ணுறான்?
ஆ, அவன் இப்போதான் வாஷ்ரூம் போயிருக்கான்.
சரி சரி, வீடியோ ரெக்கார்ட் பண்ண மட்டும் மறந்துடாத.
ம். ஆ சரி சரி, நான் பாத்துக்கறேன்.
சரி சரி, பத்திரமா இரு. நான் பக்கத்தில் தான் இருப்பேன்.
ஆ ம்.
ஏதோ பிரச்சனைனா என்னை கூப்பிடு.
Okay okay.
வேலை முடிஞ்சதும் வீடியோ எனக்கு அனுப்பு.
ம். ஆ சரி.
மறந்துடாத, அனுப்பி வை.
ஆ ஓகே. ஆ சரி சரி, பாய். அவன் வரான் போல இருக்கு.
என்ன பாஸ், உள்ள வரலாமா?
யார் நீ? உனக்கு அவளுக்கு என்ன சம்பந்தம்?
இவ புருஷன்டா பச்சா.
ம், புருஷனா?
பொண்ணுங்களை லவ் பண்ணி லவ் பண்ணி அப்படி தவிச்சு போறல. என்ன சொன்ன? நீ ஒரு ஜட்ஜு பீடா. இனிமே உன் கதை முடிஞ்சுதுடா. ஏய், இனி உன் கதை முடிஞ்சுதுடா.
ரெண்டு பேரும் சேர்ந்து ஏமாத்து வேலை தான் பண்றீங்களா?
ஒழுங்கா காசு கொடுத்திருந்தா அதோட முடிஞ்சிருக்கும்டா. எங்க ரகசியத்தை தெரிஞ்சுட்டு உன் உசுருக்கே வல வச்சுக்கிட்ட. சாவுடா சாவு. வா டார்லிங், இன்னொரு ஆளை தேடலாம்.
ம்.